சகோதரர்களே, இவ்வளவு சிறப்புக்குரிய இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் என்ன தியாகம் செய்தார்கள், என்ன தியாகம் செய்தார்கள்! வாழக்கூடிய முழு வாழ்க்கையையும் உம்மத்துக்காக வேண்டி செலவழித்தார்கள். கண்ணியமானவர்களே, கியாமத்துடைய நாளையில் மக்கள் எல்லாம் பதற்றத்தில் இருப்பார்கள், தடமாற்றத்தில் இருப்பார்கள். எனக்கு என்ன நடக்கப் போகிறது? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹ். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய சகோதரனை பார்த்து விரண்டோடுவான். வ உம்மிஹி வ அபீஹ். தன்னுடைய தாயை பார்த்து, தன்னுடைய தந்தையை பார்த்து விரண்டோடுவான். வ சாஹிபதிஹி வ பனீஹ். தன்னுடைய மனைவியை பார்த்து, பிள்ளைகளை பார்த்து விரண்டோடிக் கொண்டிருப்பான். அந்த நேரத்தில் கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணமும் எவ்வாறு இருக்கும் தெரியுமா? யவத்துல் முஜ்ரிமு லவ் யஃப்ததி மின் அஸாபி யௌமிஇதின் பிபனீஹ். ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணமும் என்னுடைய குடும்பம், பிள்ளைகள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்தில் ஈடு வைத்து இந்த கியாமத்துடைய நாளுடைய வேதனையிலிருந்து நான் தப்பிக்கொள்ளலாம் என்று தான் நினைத்துக் கொண்டிருப்பான். கண்ணியமான பெரியார்களே, இந்த நேரத்தில் ஒவ்வொருத்தரும் சத்தம் போடுவார்கள், யா நஃப்சி, என்னை யார் காப்பாற்றுவார், என்னை யார் பொறுப்பெடுப்பார் என்று கத்திக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஓரப்புறமாக ஒரு சத்தம் கேட்கும், யா உம்மதி, யா உம்மதி, என்னுடைய உம்மத்தை யார் பாதுகாப்பார்கள், என்னுடைய உம்மத்தை யார் பொறுப்பெடுப்பார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தம் போட்டுக் கொண்டிருப்பார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு நாள் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பிரயாணத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்தார்கள். இப்பொழுது ஆசை வந்தது, இரவு நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்தில் சென்று தூங்குவதற்கு ஒரு ஆசை ஏற்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும் இடத்தை தேடி போனார்கள். அங்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களுடன் பேசிக் கொண்டிருந்தார்கள். சொன்னார்கள், ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் என்னிடத்தில் வந்தார்கள், இரண்டு விடயங்களை என்னிடத்தில் முன்வைத்தார்கள். முதலாவது விடயம், கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் இந்த உம்மத்தில் மூன்றில் இரண்டு பகுதியை மன்னித்து ஒரு பகுதியை அல்லாஹ் நரகத்துக்கு அனுப்புவான், அல்லது கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் ஷஃபாஅத்தை உங்களுக்கு தருவான். இந்த இரண்டில் ஒன்றை தேர்வு செய்யுங்கள் என்பதாக ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எதை தெரிவு செய்தீர்கள் யா ரசூலல்லாஹ்? சொன்னார்கள், இஹ்தர்து ஷஃபாஅத லி உம்மதி, என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி நான் ஷஃபாஅத்தை தெரிவு செய்தேன் என்பதாக சொன்னார்கள். மேலான கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஏன் தெரியுமா? கியாமத்துடைய நாளையில் மூன்றில் இரண்டு பகுதி மன்னிக்கப்பட்டு ஒரு பகுதி நரகத்துக்கு போவதை என்னால் பார்த்து கொண்டிருக்க முடியாது, சகிக்க முடியாது என்பதாக சொன்னார்கள். ஒரு நாள் மஸ்ஜித் நபவிக்குள்ளால் அழுகை சத்தம் கேட்கிறது. சஹாபாக்கள் வந்து பார்க்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். உடனே சஹாபாக்களுக்கும் அழுகை வந்து விட்டது. சஹாபாக்களும் அழுதார்கள். அழுது அழுது அழுகை தாங்க முடியாமல் மஸ்ஜிது நபவியை விட்டு வெளியேறி விட்டார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய அர்ஷும் அழுகிறது.
உடனே மலக்குமார்கள் அழுதார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வந்து உடனே கேட்டார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, ஏன் யா ரசூலல்லாஹ் அழுகிறீர்கள்? அலா தர்தீன், நீங்கள் இந்த உலக வாழ்க்கையை பொருந்திக் கொள்ளவில்லையா, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டார்கள். அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில் வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, உங்களுக்கு சிறந்த வாழ்க்கையை தருவதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான், எனவே அதனை நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள் என்று நன்மாராயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் அழுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ்? சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கைஃப அர்தா வவாஹிதும் மின் உம்மதி ஃபின்னார், எப்படி நான் பொருந்திக் கொள்வது? கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் எனக்கு சுவர்க்கத்தை தருவான், பொருந்திக் கொள்ளக்கூடிய வாழ்க்கையை தருவான். ஆனால் என்னுடைய உம்மத்தில் ஒரு மனிதர் நரகத்துக்கு போவதை பார்த்து கொண்டு நான் எவ்வாறு பொருந்திக் கொண்டிருப்பது என்பதாக சொன்னார்கள். ஒரு நாள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய குழந்தைகளாகிய ஹசன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூட்டிக் கொண்டு வந்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தூக்கி அவர்களுடைய வாயில் முத்தம் கொடுத்தார்கள். ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தூக்கி அவர்களுடைய கழுத்தில் முத்தம் கொடுத்தார்கள். இதை பார்த்து சந்தேகப்பட்ட ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஏன் இரண்டு பேருக்கும் இரண்டு விதமாக முத்தம் கொடுத்தீர்கள் என்பதாக கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹசன் இவர் நஞ்சூட்டப்பட்டு கொல்லப்படுவார், இந்த ஹுசைன் இவர் கழுத்தால் வெட்டப்பட்டு கொல்லப்படுவார் என்பதாக சொன்னார்கள். இதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களால். அழுதார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். கடைசியாக கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், என் அன்பு தந்தையே, அல்லாஹ் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு விசேட துஆவை கொடுத்திருக்கிறான், அந்த துஆவை உங்களுடைய பேர குழந்தைகளுக்கு நீங்கள் பயன்படுத்தலாமே என்று கேட்டார்கள். கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த துஆவை கியாமத்துடைய நாளையில் என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி நான் வைத்திருக்கிறேன் என்பதாக சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, வாழக்கூடிய காலம் முழுக்க உம்மத்து என்று உம்மத்துக்காக வேண்டியே கஷ்டப்பட்டார்கள், தியாகம் செய்தார்கள். ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஈச்ச மோலையால் செய்யப்பட்ட ஒரு பாயிலே படுத்திருந்தார்கள். இதை பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கண்ணால் கண்ணீர் வடிந்தது. கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு சிறு நீங்கள் பாயை எடுத்துக்கொள்ளலாமே, ஒரு சிறு மெத்தையை தூங்குவதற்காக வேண்டி நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாமே என்று கேட்டார்கள். அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமரே, நீங்களே இவ்வாறு கேட்டால், நீங்களே இவ்வாறு சிந்தித்தால், இன்னஹும் கௌமுன் உஜ்ஜிலத் லஹும் ஹஸனாத், இந்த உலகத்தில் காஃபிர்களுக்கு தான் அல்லாஹ் சிறந்த வாழ்க்கையை அவசரப்படுத்தி கொடுத்திருக்கிறான். அத்துன்யா சிஜினுல் முஃமினாக அல்லாஹ் இந்த உலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலையாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே உலகத்துடைய ஆசைகள் எங்களுக்கு தேவையில்லை என்பதாக அல்லாஹ் ஆசைப்பட்டான். உஹது மலையை தங்கமாக்கி கொடுப்பதற்கு அல்லாஹ் ஆசைப்பட்டான். ஆனால் சொன்னார்கள், யா ரப்பி அஜூஉ யௌமன் வ அஷ்பஉ யௌமா, இரட்சகனே, ஒரு நாள் உண்டு மறுநாள் பசியுடன் இருப்பதைத்தான் நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்னார்கள். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொத்துகள் கிடைக்கவில்லையா? தாயிஃபை வெற்றி கொள்கிறார்கள். சொன்னார்கள், அபூ யுஹாக்குடைய கபரை தோண்டுங்கள் என்பதாக சொன்னார்கள். தோண்டப்பட்டது. அந்த கபரிலிருந்து தங்கங்களை கொத்து கொத்தாக எடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, அந்த தங்கங்களை வைத்து, அந்த சொத்துக்களை வைத்து உலகத்தில் நிம்மதியாக வாழ்ந்திருக்கலாம். இந்த உம்மத்துக்காக வேண்டி கடைசி வரை கஷ்டப்பட்ட.